கைத்தறி சொந்தங்களுக்கு வணக்கம். துகில் வீடியோ சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் கைத்தறி சீலை அறுத்து திருப்பும்போது நம்மளுக்கு சீலையில சுருக்கம் விழுகும். அந்த சுருக்கம் தவிர்க்கிறதுக்கு சிம்பிள் மெத்தடை ஒரு வழி கண்டுபிடிச்சிருக்கேன். அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நம்ம ரோல் சுத்திரம்லாம் அந்த அட்டை எடுத்துக்கணும். அந்த அட்டையை இந்த மாதிரி ரெண்டு பக்கம் 2 இன்ச்சு, இந்த பக்கம் 2 இன்ச்சு, இந்த பக்கம் 2 இன்ச்சு வச்சு மடக்கிக்கணும். மடக்குனதுக்கு பார்த்தா நம்மளுக்கு இந்த பக்கம் இந்த மாதிரி கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா இங்கிருந்து இது வரைக்கும் 8 இன்ச்சு வரும். இதை வச்சு நம்ம சீலை திருப்பும்போது அந்த சீலை சுருக்கம் வராது. அது அறுத்து போட்ட பிறகு சுருக்கமெல்லாம் இருக்குல்ல, அந்த சுருக்கமெல்லாம் வராதுங்க, மடிப்பு விழுகாது. வாங்க அதை எப்படி திருப்பலாம்னு பார்க்கலாம். இந்த அட்டை எடுத்து சீலை கொஞ்சம் எச்சா திருப்பிக்குங்க. பார்த்தீங்கன்னா இப்படி திருப்பிக்குங்க. இந்த அட்டையை எடுத்து இந்த சீலோட மடிப்பு இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து இந்த மடிப்புக்குள்ள போற மாதிரி வச்சுக்கோங்க. ரெண்டு பக்கம் ஒரே மாதிரி அட்டையை வச்சுட்டு இந்த மடிப்பு வந்து இந்த மாதிரி இந்த மடிப்புக்குள்ள இந்த சீலோட தளவை போற மாதிரி வச்சுக்கோங்க. அப்படியே நம்ம திருப்புங்க. ஒரு சுத்து கொஞ்சம் லூஸா இருக்கும், நம்ம டைட் பண்ணிக்கோங்க. பாத்தீங்கன்னா டைட் ஆயிடுச்சு. சாதாரணமா திருப்பிட்டே இருக்கலாம். இதுக்கிடையில திருப்பும் போது உங்களுக்கு இலை துண்டலை ஏதாச்சும் இருந்தா பார்த்துக்கலாம். ஈஸியா பார்த்துட்டு அதை நம்ம கட் பண்ணிக்கலாம். பாருங்க, ரெண்டு பக்கம் பார்த்துக்கும் திருப்பிக்கலாம். நான் பாருங்க, பார்க்கும்போது ரெண்டு பக்கம் சிலை இருக்கான்னு பார்த்துக்கிறேன், சின்ன சின்ன பிசு இருக்கான்னு பார்த்துக்கிறேன். திருப்புறதுக்கு நம்மளுக்கு ரெண்டு பக்கம் பிடிச்சி திருப்புறதுக்கு வசதியா இருக்கும், கைக்கும் பிடிமானம் இருக்கும். சீக்கிரம் திருப்பிடலாம். அது நம்ம சுருக்கம் விழுது அப்படின்றலாம் பயமெல்லாம் இருக்காதுங்க. எப்பவும் போல திருப்பிக்கலாம்.
முடிஞ்சது, முந்தி வந்துருச்சு. நம்ம நேரம் மிச்சமாகுது, கையில பிடிச்சி திருப்புறதுக்கு வசதியா இருக்கும், சீக்கிரம் வேலையாகும். பாருங்க, சீலை ஒரு துளி மாதிரி வராது. சீலை திருப்பியாச்சு. இப்போ நம்ம கம்பியை எடுத்துட்டு சூப்பரா இருக்கும். பாத்தீங்கன்னா அந்த மடிப்பு சீலை பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்டிப்பா இருக்கும், சுருக்கம் வராது. இப்படியே கொண்டு நம்ம முடி போட்டு மடிச்சுக்கலாம். கொஞ்சம் வச்சு சீலை மடிச்சுக்கலாம். இந்த முயற்சி பண்ணி பாருங்க, உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்டா இருக்கும். நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே துகில் வீடியோஸ் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.